80 வயதான முதியவர் ஒருவர் 23 வயதான இளம் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சம்பவம் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இந்த காதலுக்கு பின்னால் உள்ள கதை என்ன பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
சீனாவின் ஹேபெய் மாகாணத்தில் வசித்து வருபவர் 80 வயதான லீ. இவர் இங்குள்ள முதியோர் இல்லத்தில் வசித்து வந்த நிலையில் அங்கு பணிபுரியும் 23 வயதான சியாஃபங் என்ற இளம் பெண்ணுடன் பழகி வந்துள்ளார். இருவருடைய பழக்க வழக்கங்களும் விருப்பங்களும் ஒரே மாதிரியாக இருக்க அவர்களுக்கிடையிலான நட்பு அதிகரித்துள்ளது. நாளடைவில் லீயின் முதிர்ச்சித்தன்மை, நிலைப்புத்தன்மை மற்றும் ஞானத்தால் சியாஃபங் ஈர்க்கப்பட்டுள்ளார். இதேபோன்று அந்த பெண்ணின் இளமை, உற்சாகம் மற்றும் கருணை ஆகியவற்றால் அந்த முதியவரும் ஈர்க்கப்பட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையிலான பழக்கம் நட்பு என்பதை தாண்டி காதலாக மாறியுள்ளது. இதனை அடுத்து திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்த போது சியாஃபங் வீட்டில் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் முதியவர் லீ மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்த சியாஃபங் குடும்பமே வேண்டாம் என்று கூறிவிட்டு அவர் கனவு கண்டபடி முதியவர் லீயை எளிய முறையில் திருமணம் செய்து கொண்டார். இந்த காதல் ஜோடியின் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை தொடர்பான புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இதை பார்த்த பலரும் காதலுக்கு வயதில்லை, காதலுக்கு கண்ணில்லை என்று வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மறுபுறம் பணத்திற்காக ஒரு வயதானவரை திருமணம் செய்து கொண்டதாக பலர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் அதே நேரத்தில் பலர் சியாஃபங்கின் தைரியம் மற்றும் லீ மீது அவர் வைத்திருக்கும் அன்பையும் பாராட்டி வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணமாகாத 90s கிட்ஸுகளுக்கு இந்த செய்தி லேசான வயிற்றெரிச்சலை கொடுத்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மை என சோசியல் மீடியாக்களில் நெட்டிசன்கள் கமெண்ட் செய்துள்ளனர்.